பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடு வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் கிழக்கு கடற்கரை சாலைக்கு பெருமை சேர்த்திடா, அந்த வங்காள விரிகுடா மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா தொண்டி நகர் IMK குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரியலூர் மாவட்டம் ராஜா நெப்போலியன் பிரதர்ஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரியலூர் மாவட்டம் ராஜா நெப்போலியன் பிரதர்ஸ் சார்பாக 501 சிறப்பு பரிசு. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக நாட்டரசன் கோட்டை தனபாலன் அவரது காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பாரனூர் ஸ்ரீ மகா சாத்தையா குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை நகர் மயில் தேவர் சார்பாக பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அன்பு தம்பி மதன் நினைவாக அரியக்குடி AMK கவி நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
நாளைய தினம் ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் வட்டம் ஆனந்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற புத்தூரிலே மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். வருகின்ற 25/4 ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் வட்டம் மூவலூரிலே வடமாடு திருவிழா வருகின்ற ஏப்ரல் மாதம் கடைசி தேதியிலே பசும்பொன் கொடிக்குளம் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பசும்பொன் கொடிக்குளத்திலே வடமாடு திருவிழா வருகின்ற வைகாசி மாதம் 31ஆம் தேதி ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானைக்கு அருகாமையில் இருக்கின்ற மாவிலங்கையிலே வடமாடு திருவிழா வருகின்ற 24/4/2024 ஆண்டு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் நாளூர் நாடு கிளாதரியிலே வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நாளைய தினம் ராமநாதபுரம் மாவட்டம் கைகாட்டிக்கு அருகாமையில் இருக்கின்ற இளங்குளத்திலே மாபெரும் வெளிவிரட்டு மஞ்சு விரட்டு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நாளை மதியம் சரியாக 2 மணிக்கு வெளிவிரட்டு மஞ்சு விரட்டு திருவிழா. ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேது சீமைக்கு பெருமை சேர்த்திடா. சேது சீமை என்றாலே அந்த பாரனூருக்கு தனி புகழ். பாரனூர் மண்ணிலே ஆத்தியடி முனீஸ்வரர் கோவில் மகா சிவராத்திரி விழாவினை முன்னிட்டு குலதெய்வக்காரர்கள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் மர தமிழன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி நகர் IMK குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கா பவதாரணி பாரனூர் இருப்பு காரைக்குடி, கா பவதாரணி பாரனூர் இருப்பு காரைக்குடி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்திருக்கிறார்கள் என்பதை
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அரியலூர் மாவட்டம் ராஜா நெப்போலியன் பிரதர்ஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற பாரனூரை சார்ந்த என் நரசிங்கம் அவர்களுக்கு, நரசிங்கம் கூட்டுறவு துறை அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்களது அழைப்பை ஏற்ற விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற மயிலூரணி திரு ஜோதிமுத்து ராமலிங்கம் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற மயிலூரணி ஜோதிமுத்து ராமலிங்கம் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். சிறப்பு பரிசாக காவண்ணா பவதாரணி பாரனூர் இருப்பு காரைக்குடி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரியலூர் மாவட்டம் ராஜா நெப்போலியன் பிரதர்ஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலே சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க பாரனூர் மண்ணுதா எந்த ஊரு, அந்த ஆத்தியடி முனீஸ்வரர் அருளால் ஆடுது வாறு திரு தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிக்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் கொண்ட வீரர்களா, திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீவிய கொம்புகள் படபடக்க, கட்டிய ரோஜாப்பூ மணமணக்க, திமிரும் திமில்கள் சிலு சிலுக்க, களமோ விறு விறுக்க, காளையின் ஆட்டமோ பரபரக்க, அவனை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் மனதோ படபடக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
காரைக்குடி மறத்தமிழன் அவரது காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவில் உறவாடு வீரனுக்கு தமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி IMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த நாட்டரசன் கோட்டைக்கு தனி புகழ், அந்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நாட்டரசன் கோட்டை தனபால கிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக மண்ணின் மைந்தர்கள் சேது சீமைக்கு பெருமை சேர்த்திட பாரனூர் மகா சாத்தையாகுல தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மயில் தேவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக அன்பு தம்பி மதன் நினைவாக அரியக்குடி AMK கவி நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருணிர நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 நண்பர்களுக்கா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
தொண்டி நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீர பேரரசி வேலு நாச்சியாருக்கு பெருமை சேர்த்திடவா?
சேதுபதி அண்ணனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த சிவந்த மன்னார் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த காரைக்குடி நகருக்கு தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிட காரைக்குடி நகர் மர தமிழன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தம்பி காயமாடா, தம்பி காயமானு பாத்துக்க.
காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. காயமான பாத்துக்கோங்க. காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க.
இன்ஜூரி ஆயிடுச்சுன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் போயிரு. சப்ஸ்டியூட் கை தூக்கிட்டு உள்ள இறங்கிக்க.
ஆனா விழா கமிட்டில இருந்து யாராச்சும் போய் தண்ணியாச்சும் மோந்து கொடுங்க. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அரியலூர் மாவட்ட ராஜா நெப்போலியன் பிரதர் சார்பாக 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கா பவதாரணி பாரனூர் இருப்பு காரைக்குடி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அரியலூர் மாவட்டம் ராஜா நெப்போலியன் பிரதர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். வட்டம் அமைத்து வடக்கையிர் சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறை மாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட. காயம் பட்டா சப்ஜெக்ட் இறங்கிக்கலாம். காயம் பட்டாச்சா? ஓகே, சப்ஜெக்ட் இறங்கிக்கலாம்.
சப்ஸ்டியூட் கை தூக்கிட்டு இறங்கிக்க.
கை தூக்கிட்டு இறங்கிங்க.
ஓகே, கைதட்டுகள் சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
காரைக்குடி நகர்.
காரைக்குடி என்றாலே தமிழ் தாய்க்கு கோவில் கட்டி வணங்கக்கூடிய ஒரே நகர் காரைக்குடி நகர் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு
அந்த முத்து மாரியம்மன் புகழ் ஓங்கிடா,
காரைக்குடி மர தமிழன் அவரது காலை.
அந்த கொப்புடைய நாயகி அம்மன் புகழ் ஓங்கிடா.
மாட்டை விட்டுருங்க, கவனமா இறக்கிருங்க,
மாட்டை விட்டுரு தம்பி, மாட்டை விட்டுரு, சேப்பா இறங்க, அவனை மிரட்டி விட்டு இறங்கு.
சேஃபா இறங்கிங்க.